எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Joel John from Joel John J YouTube channel. இது ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓட்டு போட போகிறோம் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லையா? இது வந்து எல்லாரும் சேர்ந்து இந்நாட்டுடைய மன்னர், அதாவது பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறோம் இன்டைரக்டாக, அதாவது மறைமுகமாக. நம்ம வந்து நம்ம தொகுதிக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்போம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறையா பேர் இந்தியா முழுவதும் உள்ள பாராளுமன்ற தொகுதிகளில் எந்த கட்சிக்கு நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அவங்கள ஜனாதிபதியை வந்து கூப்பிடுவாங்க ஆட்சி அமைக்க. அவங்க அவங்களுடைய கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மற்றும் பிரைம் மினிஸ்டர் யாருன்னு டிக்ளேர் பண்ணி லெட்டர் கொடுத்து ஆட்சி அமைப்பாங்க. அவங்க தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த நாட்டை நடத்த போகிறாங்க. இதில் முக்கியமானது என்னென்னா தேர்தல் அறிக்கை. அந்த பார்ட்டி, ஒவ்வொரு பார்ட்டியும் நாங்கள் இதான் செய்ய போகிறோம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு எங்கள் ஆட்சியிலன்னு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தேர்தல் அறிக்கை அதை கொடுப்பாங்க. அதை நம்ம எல்லோரும் படிக்கணும். எல்லா கட்சியுடையதையும் படிங்க. இதெல்லாம் உங்கள் கைக்கு வருதோ அவ்வளவும் படிங்க. உங்கள் தொகுதியில் யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய முக்கியமாக படிங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் நீங்கள் ஓட்டு போட முடியும். அடுத்த தொகுதியில் போய் நீங்கள் ஓட்டு போட முடியாது. பட் ஸ்டில் மத்தியில் யாரோ இருக்காங்க அவங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இங்கே எந்த கேண்டிடேட் நடத்துகிறாங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. அண்டு தேர்தல் என்னுடைய ஓட்டர்ஸ் ஐடியை வந்து விண்ணப்பிச்சிருந்தேன், கொஞ்சம் கரெக்ஷன் இருந்தது, அதனால் போட்டிருந்தேன். அது இப்போ தான் வந்தது. அது கூட ஒரு லெட்டரும் வந்தது. இங்கிலீஷ் இது வந்து நேற்றே போஸ்ட் பண்ணிட்டேன். அதில் வந்து பின்னாடி இருந்த அந்த election pledge, அதாவது வாக்காளர் வாக்கு உறுதிமொழியை வாசிக்காமல் விட்டுட்டேன். ஸோ தமிழ் வீடியோவில் அதையும் வாசித்துருவோம். ஸோ இதில் நம்ம ஓட்டு போடுற கேண்டிடேட்டை எப்படி செலக்ட் பண்ணோன்னா, நீங்கள் ஒரு கேண்டிடேட் மனசில் வச்சுருப்பீங்க, சரி உங்களுக்கு போட்டுருவோன்னு. அது போடுறதுக்கு முன்னாடி அந்த கேண்டிடேட்டை பற்றினது, அவர் பார்ட்டியை பற்றின விமர்சனங்கள், அதாவது எதிர்மறையான விமர்சனங்கள், அவர் இதை தவறாக செஞ்சுட்டார், அந்த ப இதுக்கு முந்தின எலெக்ஷனில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை, இதுக்கு முந்தின எலெக் ஆட்சியில் இந்த அந்த பர்டிகுலர் தே என்ன சொல்கிறது கட்சி, அந்த கட்சியுடைய வேறு மாநிலங்கள் எதில் ஆட்சியில் இருந்தாங்கன்னா அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, நம்ம மாநிலத்தில் இருந்தாங்கன்னா அங்கே எப்போ எப்படி ஆட்சி பண்ணியிருக்காங்க, இந்த கேண்டிடேட் இதுக்கு முன்னாடி ஏதாவது பொறுப்பில் இருந்திருந்தாருன்னா அவர் அந்த பொறுப்பில் எப்படி செயல்பட்டிருக்காரு, முதலில் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுங்கள். நீங்கள் போட்டு போகணுன்னு நினச்சவருக்குரிய நெகட்டிவையும் பாருங்கள், பாசிட்டிவையும் பாருங்கள். இப்போ யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே எல்லாம் வந்துடும். சர்ச் எப்படியெல்லாம் பண்ணுறதுங்கிறதுக்கு நான் என்னுடைய வீடியோ என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் டீட்டெயில்டாக ஃபில்டர் பண்ணி எப்படி சர்ச் பண்ணுறதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எல்லா கேண்டிடேட்டுக்கும் பாருங்கள், எல்லா கேண்டிடேட்டுடைய டீட்டெயில்ஸ், அவங்க கட்சியை பற்றுறது, அவங்க செயல்பாடு எப்படி இருந்தது, முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது, இந்த அஞ்சு வருஷத்தில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இதெல்லாமும் பாருங்கள். அது போக தேர்தல் விமர்சகர்களுமே நிறைய பேர் இருக்கிறாங்க யூடியூப்பில். அவங்க பண்ணியிருக்கிற விமர்சனங்கள், நிறைய குறைகள் எல்லாத்தையுமே பார்த்து ஒரு சிறப்பான தெளிவான முடிவை எடுங்க. ஏன்னா நீங்கள் ராஜாவை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள். ஓகே, நான் இப்போ அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்றதை வாசித்துடுறேன். அன்பார்ந்த வாக்காளர்களே, உங்கள் புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை இபிஐசியை பெற்று பெற்றதற்கு வாழ்த்துக்கள். உலகின் மிகப்பெரிய மக்களாட்சியின் ஒரு அங்கமான மற்றும் மதிப்புமிக்க உறுப்பினரான உங்களை இந்திய தேர்தல் ஆணையம் வரவேற்கிறது. நீங்கள் வாக்காளராக பதிவு செய் செய்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வாக்குரிமை என்பது சிறப்பு தகுதி மற்றும் பொறுப்பு ஆகும். It's very special acknowledgement. ரொம்ப சிறப்பான ஒரு அந்தஸ்தை நம்ம பெற்றுக்கிறோம் வாக்காளராக இருக்கிறது மூலமாக. ஏன்னா ராஜாவை தேர்ந்தெடுக்க போகிறோம், அதாவது பிரதம மந்திரின்னு சொல்கிறோம், but he is equal to Raja. ஓகேயா, அந்த மாதிரி. அண்டு இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமான, நியாயமான, அணுகக்கூடிய, அனைவரையும் உள்ளடக்கிய, வெளிப்படையான மற்றும் நேர்மையான தேர்தலை நடத்துவதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளது. உங்கள் வாக்கு மதிப்பு மிக்கது. எனவே உங்கள் பிரதிநிதியை அறிவுபூர்வமாக சிந்தித்து தேர்ந்தெடுப்பதற்காக ஒவ்வொரு தேர்தலிலும் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை வலியுறுத்துகிறோம். அதே தான் நானும் சொல்கிறேன், யாரும் ஓட்டு போடாமல் இருந்தாங்க, எல்லாரும் அவசியம் ஓட்டு போட்டுருங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணி ஓட்டு போடுங்க. தேர்தல் நாளுக்கு முன்னர் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள், வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் மற்றும் வாக்குச்சாவடி குறித்த விவரங்கள் ஆகியவற்றை சரிபார்க்கவும். தேர்தல் தொடர்பான அனைத்து வினாக்களுக்கும் விரிவான தகவல்கள் இணைக்கப்பட்டுள்ள வாக்காளர் கையேடு வழங்குகிறது. ஸோ அந்த ஹேண்ட்புக் எங்கே இருக்குன்னு நான் நானும் இன்னும் தேடல, தேடி பார்த்தா ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தால் நான் கொடுக்குறேன். அண்ட் சில Websites அண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்டாக்ட் நம்பர் வந்து ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அங்கே கூட கேட்டுக்கலாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அந்த இன்னும் கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக கூட ஒரு சில வீடியோஸ் போடுறேன் பின்னாடி. ஓகே, தேர்தல் அன்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் உங்கள் விருப்பமான வேட்பாளர் பெயருக்கு நேராக நேராக உள்ள பொத்தானை அழுத்திய பின்னர் வாக்காளர் தாம் அளித்த வாக்கினை சரிபார்க்கும் கருவி விவிபிஏடியில் உள்ள திரையில் விரலை திரையின் மூலமாக தாங்கள் வாக்கின் வாக்கினை சரிபார்க்கவும். நாட்டின் எதிர்காலத்தை குறிக்கும் அடையாளமாக மையிட்டு உங்கள் விரலை பெருமையுடன் உயர்த்தி காட்டுங்கள். இப்போ இல்லை, போட்டதுக்கப்புறம் காட்டலாம்.
இந்த மகத்தான பயணத்தை தொட தொடங்கியதற்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாழ்த்துக்கள். வாக்களிப்பதற்கு வாழ்த்துக்கள். வா வாழ்த்துக்களுடன் மாவட்ட தேர்தல் அதிகாரி. சரிங்களா? இதில் வாக்காளர் உறுதிமொழின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை வாசிக்க முடிட்ட போனதில். இந்திய குடிமக்களாகிய நாங்கள் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளை சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்றும், ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, சமுதாயம், சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல்களின்றியும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதி கொள்கிறோம். ஸோ அதான் நானும் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்களாக சர்ச் பண்ணுங்கள், நீங்களாக ஒவ்வொருத்தரை பற்றியும் எடுங்க டீட்டெயில்ஸை. அந்த கட்சியுடைய மேனிஃபெஸ்டோ ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க, சொன்னதை செஞ்சுருக்காங்களாங்கிறதும் முக்கியம். சொன்னதை செஞ்சுருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு, அதை முடியாத சில விஷயங்கள் இருக்குங்க, அது என்ன காரணங்கிறதையும் ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய டிசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். ஏன்னா அது உங்கள் ஓட்டு, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிக பெரும் கௌரவம். ஸோ அதை சரியாக எடுத்து சிறந்த கட்சி ஒன்றை தேர்ந்தெடுங்க. சிறந்த வாக்காளர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவர் மூலமாக அந்த சிறந்த கட்சி தேர்ந்தெடுக்கப்படும், அவர் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படும். அதே போல் பல நாட்டில் உள்ள அனைத்து தொகுதியிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படும் பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் கொண்ட குழு தான் நம்ம நாட்டை இன்னும் அடுத்த ஐந்து நாட்டுக்கு ஆளப்போகுது. அதை குறித்து என்னென்ன பண்ண போகிறோம்னு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு பேர் தான் தேர்தல் அறிக்கை, தேர்தல் மே எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதை அவசியம் தேடிடுங்க, அதில் உள்ள பாயிண்ட்ஸை பாருங்கள். அண்ட் கேண்டிடேட்ஸை பற்றி, பார்ட்டியை பற்றி, அண்டு ஜென்ரல் ஒப்பீனியன் கொடுக்குறவங்கள பற்றி, அதை எல்லாத்தையுமே கேதர் பண்ணி ஒரு வயசான டிசிஷனை நீங்களாக எடுங்க. உங்களுக்கு ஏதாவது நிர்பந்தம் மெஜாரிட்டி இருக்காது. அப்படி இருந்தாலுமே எலெக்ஷன் போடும்போது நீங்கள் யாருக்கு அழுத்துறீங்கிறது யாருக்குமே தெரிய போகிறது இல்லை. ஸோ அதனால உங்கள் இஷ்டத்துக்கு அங்கே போய் அழுத்துறீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் எலெக்ஷன் உள்ள ஓட்டு போடாமல் இருந்தாங்க, யூடியூப்பில் எப்படி சர்ச் பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு கைட்லைன் வீடியோ மாதிரி ஒன்று கொடுக்குறேன். அண்ட் தொடர்ந்து வேறு நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். Subscribe, like, thumbs up and உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். But not hurting or you know blaming anyone, to be more wise. Okay okay friends, it's time உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிற வேண்டிய நேரம் வந்துருச்சு. நன்றி, வணக்கம். விடைபெறுவது உங்கள் Joel John J from Joel John J YouTube channel. Bye bye, tata.